ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் S.V.N ஸ்கூலுக்கு நியர்பையில் சத்தி ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 725 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 700 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 8க்கு 10 சைஸ் கிச்சன் அலாட் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. 10க்கு 16 சைஸ் ஹால். ஹாலில் ஒன் பக்கம் பார்த்தோம்னா டிசைனர் பெயிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெட்ரூம் 10க்கு 11 சைஸ் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு அவைலபிளாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ready to occupy house. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு காம்பேக்டான ஒரு ஹவுஸ் இது. லோ பட்ஜெட்க்கு சேல்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 32 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.